பிரதீப் ரங்கநாதன் அவர்களோட லவ் டுடே, அதுக்கப்புறமா அந்த துருவ விக்ரம் அவர்களோட நடிப்பில் வெளியான மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான பைசன், இந்த ரெண்டு திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த ரெண்டு திரைப்படத்தோட வசூலை பற்றி பேச போகிறோம். இந்த ரெண்டு திரைப்படம் எப்படி வந்து திரையரங்குகளும் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கு, இனிமே இந்த திரைப்படம் எவ்வளவு கோடி ரூபாய் லாபத்தை வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம். அதாவது ஜூ திரைப்படம், இந்த படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பிரதீப் ரங்கநாதன் திரைப்படம்னாலே பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி பெரிய எதிர்பார்ப்பில் அக்டோபர் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் ஜூட். அதே மாதிரி இந்த திரைப்படத்தோட வந்து டீசல், பைசன் அந்த மாதிரி ரெண்டு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. பைசன் திரைப்படத்துக்கு பெருசாக எதிர்பார்ப்பு இருந்துச்சான்னு கேட்டால் பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது. ஆனால் வந்து ஒரு நம்பிக்கை வந்து பைசன் திரைப்படத்தின் மீது வந்து இருந்தது. ஜூட் திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் கம்ப்ளீட்டான பாசிட்டிவான விமர்சனம் வந்து பெற்றது. அங்கே சில பேர் வந்து நிறைய நெகட்டிவான விமர்சனம் சொன்னாங்க, இதெல்லாம் ஒரு படமானு சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி ஜூ திரைப்படத்தோட வசூல் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு இருக்கு. ஈவன் வந்து வீக் டேஸ்லையும் வந்து ஜூ திரைப்படத்தோட வசூல் வந்து அதிகரித்திருப்பது தான் வந்து ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ படம் ரிலீஸ் ஆகி என்னையோட வந்து ஒரு 7 நாள் மேலே தாண்டி போய் கொண்டு இருக்கும். இந்த 7 நாட்கள் முடிவில் இந்த திரைப்படத்தோட வசூல் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே அப்படின்னு சொல்லப்படுகிறது. அஃபிஷியலாக படக்குழு வந்து இந்த திரைப்படத்தோட வசூலை வந்து அறிவித்து விட்டார்கள். 100 கோடி ரூபாய் ஜூ திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்தடுத்த நாட்களும் ஜூ திரைப்படத்தோட வசூல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்திருக்கு. ஸ்டாண்டர்டான வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கொண்டே இருக்கு. இது ஜூ திரைப்படம். நீங்கள் பைசன் திரைப்படத்துக்கு வந்தீங்கன்னா பைசன் திரைப்படத்தோட ஸ்டார்டிங் ஓப்பனிங் வந்து பெருசாக வந்து கிடையாது. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னே பல பேர்த்துக்கு வந்து தெரியாது. இது ஒரு திவாலி செலிப்ரேஷனான திரைப்படம் கிடையாது. ஆனால் முதல் நாள் இந்த திரைப்படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனம் வந்து வந்ததால் அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள் மக்களோட கூட்டம் அதிகமானது. ஜூ திரைப்படத்துக்கு ஒரு ஸ்டாண்டர்டான வசூல் வந்து இருந்தது. ஆனால் பைசன் திரைப்படத்துக்கு ஒரு கிராஃப் வந்து மேலே தான் வந்து ஏறினது. இது வந்து பைசன் திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் வந்து இருந்தது. ஸோ பைசன் திரைப்படம் அதே மாதிரி வந்து ஒரு நல்ல கலெக்ஷன் வந்து பண்ணது. ஸோ இது வரைக்குமே 35 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற அஃபிஷியலான ரிப்போர்ட் வந்து படக்குழு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த நாட்களும் இந்த திரைப்படத்தோட வசூல் பல மடங்கு வந்து அதிகரிக்கும் என்பதில் துளியும் மாற்று கருத்து கிடையாது. இதனால் படக்குழு செம்ம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த வாரம் இறுதிக்குள் வந்து இந்த திரைப்படம் 50 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் படக்குழு ரெண்டு ஜூ திரைப்படக்குழும் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க, பைசன் படக்குழும் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. பைசன் திரைப்படத்தை மக்கள் வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி கொண்டு இருக்காங்க. ஜூ திரைப்படத்தை 2K kids வந்து சூப்பராக கொண்டாடிட்டு இருக்காங்க. நிறைய நெகட்டிவான விமர்சனம் வந்தாலும் வசூல் வந்து ஜூ திரைப்படத்துக்கு பாதிக்கலை. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ நீங்கள் பைசன் திரைப்படம் பார்த்துட்டீங்களா, ஜூ திரைப்படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த ரெண்டு திரைப்படத்தில் எந்த திரைப்படம் ரொம்ப பிடித்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா நியூஸும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.